டாட்டூ போட்டால் புற்றுநோய் வருமா? ஆய்வின் வெளிச்சம். இப்போ விதவிதமா டாட்டூ போட்டுக்கிறது ஒரு ஃபேஷனா மாறி இருக்கு. கை, கால், முதுகு, இடுப்பை தாண்டி கழுத்து, முகம் வரைக்கும் பச்சை குத்திக்கிறாங்க. டாட்டூ போட்டா வரக்கூடிய பாதிப்புகள் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஹாஸ்பிட்டல்ல ஊசிக்கு மேல இருக்கக்கூடிய கவரை கண் முன்னே பிடிக்கல அப்படின்னா பல பேர் ஊசி போடுறதுக்கு மறுத்துடுவாங்க. ஆனா ஒரே ஊசியை வச்சு டாட்டூ போடுறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி எலிகளுக்கு டாட்டூ போட்டு சோதனை பண்ணாங்க. இந்த சோதனைக்கு அப்புறமா அந்த எலிகளுக்கு கல்லீரல் பிரச்சனை வந்தது. இது சிகப்பு மையில டாட்டூ போட்டா ஏற்படாது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வகையில டாட்டூ போட்டா வரக்கூடிய விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். டாட்டூ போடக்கூடிய மையில ஆபத்தான ரசாயனங்கள் இருக்குங்க. இது உங்க ஸ்கின்னு, நுரையீரல், கல்லீரல் இதுல பாதிப்பை ஏற்படுத்தும். நரம்பு மண்டலத்தையும் பாதிச்சு மூளைக்கும் சில சமயத்துல பாதிப்பை உண்டு பண்ணலாம். 2016வது வருஷம் ஆஸ்திரேலிய அரசாங்கம் வெளியிட்ட ஆய்வுப்படி டாட்டூ போடும் போடிய மையில 83% பாலிசைக்ளிக் நறுமண ஹைட்ரோ கார்பன்ஸ் இருக்கு. இது புற்றுநோயை உண்டு பண்ணும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. டாட்டூ போடும்போது இது சரும உணர்திறன் உள்ளவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பா டாட்டூ போடக்கூடாது. டாட்டூ போடக்கூடிய மையில பாக்டீரியாஸ் இருக்கலாம். இது தொற்று நோயை ஏற்படுத்தும். மச்சங்கள், மருக்கள் அதிகமா இருக்கக்கூடிய சருமத்துல டாட்டூ போட்டா அது ஆபத்தை ஏற்படுத்தும். டாட்டூ போட்டதுக்கு அப்புறமா லேசர் மூலமா அழிக்கலாம். இதனால அந்த பாதிப்புல இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.